பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எசாயா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 45, இறைவார்த்தை 6. கதிரவன் உதிக்கும் திசை தொடங்கி மறையும் திசை வரை என்னையன்றி வேறு எவரும் இல்லை என்று மக்கள் அறியும்படி இதை செய்கிறேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. எங்களுக்கு ஒரு தாயாக தகப்பனாக இருந்து அனுதினமும் தாய்க்குரிய ஒரு கடமையையும் தகப்பனுக்குரிய ஒரு வேலைகளையும் செய்து முடிப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. எங்களுக்கு உற்ற நண்பனாக இருந்து நாங்கள் உம்மோடு பேசும் பொழுது முகமுகமாய் எங்களோடு பேசி உன்னத பலத்தையும் எங்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய பாரங்களையும் அப்புறப்படுத்தி எங்களை தேற்றி மார்போடு அணைத்து ஒரு நண்பரோடு இருப்பதை போல் இருக்க உதவி செய்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. முதிர்ந்த வயதிலும் நான் உன்னை கைவிட மாட்டேன் என்று வாக்கு கொடுத்து ஆண்டவரே, நாங்கள் கைவிடப்பட்டு விடாதபடி அனுதினமும் எங்களுடைய வல கரத்தை பற்றி பிடித்து எங்களோடு நடப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, அநேக மக்களுக்காக திறப்பில் நின்று ஜெபித்த பொழுது நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டு எங்களுடைய ஜெபத்திற்கு பதில் கொடுத்து எங்களை ஆசீர்வதித்து ஒவ்வொரு நாளும் அற்புதங்களையும் அடையாளங்களையும் ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் செய்து முடித்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலும் கூட நாங்கள் அனைவரும் ஒரே குடும்பமாக உம்மை தேடி வந்து உமக்கு நன்றி செலுத்தி கொண்டு இருக்கிறோம் சுவாமி. ஏனென்றால் விண்ணையும் மண்ணையும் படைத்த தெய்வம் நீர் அல்லவா. உலகத்தில் உள்ள எல்லாவற்றையும் உருவாக்கி அதில் மனிதனை படைத்து மனிதனுடைய கரங்களில் கொடுத்து அதை ஆசீர்வதித்த அன்பு நேசர் நீர் அல்லவா. இந்த நாளிலும் தகப்பனே, நீர் கொடுத்த எல்லாவற்றையும் மனிதர்கள் அழித்து கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. ஆண்டவரே, ஒரு மனிதன் தன்னைத்தானே அழிக்கின்றான், மற்றவர்களையும் காயப்படுத்தி வேதனைப்படுத்தி மற்றவருடைய வாழ்க்கையிலும் விளையாடுவதை பார்க்க முடிகின்றது. ஆண்டவரே, இயற்கை வளங்களுக்கு எதிராக செயல்படுகின்றான். நீர் படைத்த இந்த பறவை இனங்களுக்கும் மிருகங்களுக்கும் எதிராக செயல்பட்டு அவை அனைத்தும் அழித்து கொண்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையை பார்க்க முடிகின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, நீர் எல்லாவற்றையும் படைத்து எல்லாவற்றையும் உருவாக்கி நீர் அதை ஆசீர்வதித்தீரே அப்பா. அதே போல் வாழக்கூடிய நாட்களிலே எங்களுக்கு எதிராக யார் எந்த தீமை செய்தாலும் அவர்களுக்கு எதிராக சென்று விடாதபடி அவர்களையும் ஆசீர்வதித்து ஜெபிக்கக்கூடிய அந்த மனப்பக்குவத்தை எங்களுக்கு கொடுப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் அனைவரும் பாவிகள். இந்த பாவிகளை தேடி வந்திருக்கின்றீரே, எங்களுக்கு பாவ மன்னிப்பு நிச்சயத்தை கொடுப்பதற்காகவும் எங்களுடைய பாவ சிந்தைகளில் இருந்து எங்களுக்கு விடுதலை கொடுப்பதற்காகவும் யாருடைய வாழ்க்கையிலும் நாங்கள் விளையாடிவிடக் கூடாது என்பதற்காக அனுதினமும் எங்களுடைய வாழ்க்கையிலே நீர் கடந்து வந்து எங்களை உமது பரிசுத்த இரத்தத்தினால் சுத்திகரித்து இரத்த கோட்டைக்குள் மறைத்து நீர் வெளிப்படுவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, எங்களுடைய பாவங்கள் எல்லாம் மனக்கண்களுக்கு முன்பாக நிற்கின்றது. நாங்கள் நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்திருக்கின்றோம். ஆனாலும் சில நபர்களை பார்க்கும் பொழுது சில பாவங்களை கேள்விப்படக்கூடிய வேளையிலே அதே பாவங்களை செய்த அந்த குற்ற உணர்வு எங்களுக்குள் இருந்து வாட்டுவதை பார்க்க முடிகிறது சுவாமி. இந்த நாளிலும் கூட தகப்பனே, நீர் காட்டக்கூடிய அந்த பாதையில் நடந்து எங்களுடைய வாழ்க்கையிலே ஒளியாக நீர் கடந்து வந்து எங்களுக்குள் இருக்கக்கூடிய மனவேதனைகளையும் பாவ சிந்தனைகளையும் அப்புறப்படுத்தி உம்மை போல் எங்களை மீண்டும் மாற்றிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. ஏனென்றால் நாங்கள் உம்மை போல் மாறும் பொழுது நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்திருப்போம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சீராக் 23:19 வாசிக்கின்றோம். ஆண்டவரின் கண்கள் கதிரவனை விட 10,000 மடங்கு ஒளி படைத்தவை என்று. ஆம் தகப்பனே, உமது கண்கள் ஒளி படைத்தவை. உமது கண்களில் இருந்து எந்த ஒரு மனிதனும் தப்பிக்க முடியாது. ஆண்டவரே, உமது பார்வையில் இருந்து எந்த ஒரு மனிதனும் வழிவிலகி செல்ல முடியாது. ஏனென்றால் நீர் நல்ல ஒரு ஆயராக இருந்து கண்ணும் கருத்துமாக ஒவ்வொரு பிள்ளைகளையும் வழிநடத்தி கொண்டு இருக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீரே மெய்யான தெய்வம் என்பதை ஒவ்வொரு நாளும் நீர் நிலை நிறுத்திக் கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலும் கூட, இந்த காலை பொழுதிலும் கூட நாங்கள் உம்மை தேடி வந்திருக்கின்றோம். உம்மீது நம்பிக்கை வைத்து அனைவரும் ஒரே குடும்பமாக வந்திருக்கின்றோம். ஆண்டவரே, உம்மை தவிர எங்களுக்கு வேறு எந்த தெய்வமும் கிடையாது. கதிரவன் உதிக்கும் திசை தொடங்கி மறையும் திசை வரை நீர் மட்டுமே எங்களுக்கு தெய்வமாக இருக்கின்றீர். இதை ஒவ்வொரு பிள்ளைகளும், குறிப்பாக எங்களுடைய குடும்பத்தில் இருக்கிறவர்கள் அறிந்து கொள்ளும்படியாக நீர் எங்களோடு கூட இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. நீதிமொழிகள் 5வது அதிகாரம் 21வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, மனிதரின் வழிகளுள் ஒன்றும் ஆண்டவர் கண்களுக்கு தப்புவது இல்லை, அவர்களுடைய பாதைகளை எல்லாம் அவர் சீர்தூக்கி பார்க்கின்றார் என்று. ஆம் தகப்பனே, இந்த நாளில் நாங்கள் எப்படி நடக்க வேண்டும், எப்படி செல்ல வேண்டும், எப்படி வாழ வேண்டும் என்று சொல்லி நடக்கக்கூடிய பாதைகள் எல்லாவற்றையும் சீர்தூக்கி பார்த்து எங்களை ஆசீர்வதிக்கின்றீர். ஆண்டவரே, நீர் எங்களுக்கு எல்லாமாய் இருக்கிறீர் என்பதற்கு இதுவே ஒரு அடையாளமாக இருக்கிறது சுவாமி. ஏனென்றால் நித்திய வாழ்வை எங்களுக்கு கொடுத்திருக்கின்றீர். எங்களுடைய வாழ்வை நீர் ஆசீர்வதித்திருக்கின்றீர். எங்களை மட்டுமல்ல, எங்களை சார்ந்திருக்கிறவர்களை ஆசீர்வதித்திருக்கின்றீர், குடும்பங்களை ஆசீர்வதித்திருக்கின்றீர், நோய் நொடிகளிலிருந்து விடுதலை கொடுத்திருக்கின்றீர். அநேக பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் கடந்து வந்து அவர்களை ஆசீர்வதித்து அன்பினாலும் வல்லமையினாலும் பலத்தினாலும் நீர் தேற்றியிருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆனாலும் தகப்பனே, அநேக பிள்ளைகள் கண்ணீரோடும் கவலையோடும் வேதனையோடும் உம்மை தேடி வந்திருக்கிறார்கள். இந்த அதிகாலையிலே என் ஆண்டவருடைய திருமுகத்தை நான் பார்ப்பேன், அவருடைய பிரசன்னத்தை உணருவேன், அவரிடம் என்னுடைய இருக்கக்கூடிய குறைகளை எடுத்துரைப்பேன், பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக்கொள்வேன், நன்றி பலிகளை ஏறெடுப்பேன், என்னுடைய விண்ணப்பங்கள் எல்லாவற்றையும் கண்ணீராக ஒப்புக் கொடுப்பேன் என்று சொல்லி உமது திரு சமூகத்தில் இருந்து உம்மை நோக்கி கண்ணீரோடு ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை கருணை கண் பார்ப்பீராக, அவர்கள் மீது மனம் இறங்குவீராக, உமது பரிசுத்த இரத்தத்தினால் கழுவி சுத்திகரித்திடுவீராக. ஏனென்றால் எந்த ஒரு மனிதனும் கவலையோடு இருப்பது உமது விருப்பம் இல்லை என்பதை நாங்கள் உணர்கின்றோம். எந்த ஒரு மனிதனும் வேதனையோடு இருக்கக்கூடிய வேளையிலே அவன் மனமுடைந்து போய்விடுகிறான் சுவாமி. இந்த நாளிலும் கூட எந்த பிள்ளைகளும் மனமுடைந்து போய்விடாதபடி, எந்த பிள்ளைகளும் வழி தப்பி சென்று விடாதபடி நீர் கூடயே இருந்து ஆசீர்வதித்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அன்பார்ந்த இயேசு சுவாமி, அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு நேசரே, இந்த நாளிலே எங்களோடு நீர் கூட இருப்பீராக. உமது அன்பு கரம் எங்களை வழி நடத்துவதாக. உமது அதிசயிக்கும் கரம் எங்களோடு கூட இருப்பதை நாங்கள் அறிந்து கொள்ளும்படியாகவும், நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொரு நாளுமை தேடி வந்து ஜெபிக்கும் பொழுது அவர்களை தனித்தனியாக அழைத்து நீர் தொட்டு குணமாக்கி அவர்களை நம்பிக்கையை நிலைத்திருக்க செய்து என் ஆண்டவருக்கு முன்பாகவும் மனிதர்களுக்கு முன்பாகவும் சாட்சியாய் நிறுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. மருத்துவர்களை ஆசீர்வதியும், மருத்துவச்சிகளை ஆசீர்வதியும், அங்கே பணி செய்யக்கூடிய நர்சுமார்களை ஆசீர்வதியும், உம்மை மட்டுமே நம்பியிருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதித்து நீர் உயர்த்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட போர் முனையில் மரித்து போன ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, இயற்கை சீற்றங்களினால் மரித்து போன அன்பு குழந்தைகளையும் இளைஞர்களையும் இளம் பெண்களுடைய ஆத்துமாக்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றேன். யாரும் அறியாத ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கிறேன் சுவாமி. அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னைய மலர்ப்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, இதோ உமது அன்பு பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மை தேடி ஓடோடி வந்திருக்கிறோம் அம்மா. இந்த நாளிலே என் ஆண்டவருடைய இரக்கத்தை எங்களுக்கு பெற்றுத்தர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அன்னையே. அருளிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.